வணக்கம். இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் பாருங்கள், ரெண்டு வெள்ளை பூசணிக்காய், சாம்பல் பூசணின்னு கூட இதை சொல்லுவாங்க, அல்வா பூசணின்னு சொல்லுவாங்க. பாருங்கள், அழகாக வந்து கொடி போட்ட பந்தலில் வந்து இப்போ தான் ரெண்டு கொடியில் அழகாக ரெண்டு பிஞ்சுகள் வந்துருந்ததுங்க. நாளுக்கு நாள் வந்து நல்லா பிஞ்சுகள் பெருசாயிடுச்சு. இப்போ நான் பொறிக்கிறது வந்து தம்பட்டை அவரை. தம்பட்டை அவரை வந்து இந்த தடவை நம்மளுக்கு கொடியில் நல்லா மேலே போயிருக்கு. ஆனால் வந்து காப்பு இன்னும் சரியாக பிடிக்கல. இது சிறகவரைங்க, விதைக்க விட்டுருக்கேன். விதைக்கு விட்டுறதுனால அந்த காய் நல்லா வந்து குண்டாயிட்டு வருதுங்க. நம்ம எலசாக இருக்கும்போது சிறகவரை அறுவடை நான் உங்களுக்கு காமிச்சிருப்பேன். தம்பட்டை அவரை செடி இந்த பக்கம் நான் ஒன்று வச்சுருக்கேன். ஒரு செடியில் ரெண்டு காயும், இன்னொரு செடியில் ஒரு காயுமா மொத்தமாக மூணு காய் தான் இப்போதைக்கு சீசன் தொடங்கியிருக்குங்க. இனி வர்ற நாளில் தம்பட்டை அவரை வந்து நம்மளுக்கு கொஞ்சம் பூக்கள் இருக்குது, காய்கள் வரும் அப்படின்னு நான் பார்க்குறேன். ஆனால் மூணு காயே பாருங்கள் நல்லா நீளமாக இருக்கும். அறுத்தோம்னா நம்மளுக்கு ஒரு கை அளவுக்கு ஓரளவுக்கு நல்லாவே அவரைக்காய்கள் வந்து நம்மளுக்கு சமையலுக்கு ஆகுங்க. தக்காளி நம்ம தோட்டத்தில் காப்பு முடிஞ்சிருச்சுங்க. இருந்தாலும் ஒரு சில செடிகள் நம்மளுக்கு வந்து பின்னாடி நம்ம வச்ச செடிகள் வந்து இப்போ தான் வந்துட்டுருக்கு. நான் பறிக்கிறது வந்துங்க பச்சை தண்டுக்கீரை. கொஞ்சம் பூ ஆகிருச்சு, இருந்தாலும் நம்ம தோட்டத்து கீரைங்கிறதுனால நல்லா இருக்குங்க. நாளைக்கு நம்ம தோட்டத்திலேருந்து சமையலுக்கு பாருங்கள் முருங்கைக்கீரை கொஞ்சம் எடுத்துட்டேன். அப்புறம் பச்சை தண்டுக்கீரை, இந்த மூணு அவரைக்காய்ங்க, இதெல்லாம் வந்து க்ளீன் பண்ணி நாளைக்கு வந்து நம்ம கீரை பொரியல் பண்ணிக்கலாம். முருங்கைக்கீரை வந்து நம்ம சாம்பாரில் போட்டுக்கலாம் அப்படின்ட்டு கொஞ்சம் வந்து கடலை புண்ணாக்கு ஊற வச்சுருந்தேன். நல்லா நொதிச்சிருச்சு. ஒரு நாள் விட்டிங்கன்னா ஃபெர்மெண்ட் ஆயிரும். அப்புறம் இந்த மாதிரி ஒரு லிட்ரு கடலை புண்ணாக்கு ஒரு இருபது லிட்ரு தண்ணியில் கலந்துங்க வேர் பகுதியில் நல்லா ஊற்றி விட்ருங்க. நான் வந்து லேசாக ஊற்றி விட்டுமே கொஞ்சம் வந்து எறும்பு பொடி தூவி விட்டுருவேன். இல்லைன்னா உங்களுக்கு எறும்பு வந்து அந்த கடலை புண்ணாக்கு வாசத்துக்கு வர ஆரம்பிச்சிரும். நீங்களும் இந்த மாதிரியே பண்ணிக்கலாம். அப்போ உங்களுக்கு நல்ல சத்து வந்து வேருக்கு இறங்கிருங்க. தக்காளி செடியில் எனக்கு கொஞ்சம் இந்த தடவை ரொம்ப வந்து சொல்கிற அளவுக்கு காய்கள் இல்லாதனால சரி இந்த மாதிரி புண்ணாக்கு வேரில் கொடுத்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் வந்து தக்காளி செடிகளுக்கு தான் மெயினாக ஊற்றினேன். அப்புறம் கத்திரிக்காய் செடிகளுக்கும் வந்து கொடுத்தாச்சுங்க.
நம்ம தோட்டத்தில் பாருங்கள், வெள்ளை பூசணிக்காய் வந்து ரெண்டுமே நல்லா வளர்ந்துருச்சு.
பாருங்கள், நாளுக்கு நாள் வந்து நம்ம பூசணிக்காய் கீழே தொங்கிட்டே வருதுங்க.
அன்னைக்கு பார்த்ததுக்கு இந்த வெள்ளை பூசணிக்காய் பாருங்கள், கொடியில் எவ்வளோ அழகாக வந்து பெருசாகி தொங்குதுன்னு.
பார்க்க கொஞ்சம் வந்து அவ்வளோ உயரத்தில் பந்தலில் தொங்கும்போது பார்க்கவே கொஞ்சம் விழுந்துருமோ அப்படிங்கிற மாதிரி இருக்குது.
இது வந்து ஹல்வா பூசணிக்காய் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆனால் விழுகாதுங்க. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா ஸ்டார் ஃப்ரூட்டு நம்மளது நிறைய காய் வச்சுருந்ததுங்க. அவ்வளோ காயும் பெருசாக இருந்ததுன்னா நம்மளுக்கு ஒரு ஐம்பது அறுபது காய் கிடச்சிருக்கும். ஆனால் அந்த சமயத்தில் ரொம்ப அளவுக்கு அதிகமாக மழை பெஞ்சதுனால நிறைய பிஞ்சுகள் விழுந்துருச்சுங்க. இப்போ நான் கையில் வச்சுருக்கிற இந்த இலையை வந்து லெட்யூஸ், இது வந்து ஒரு பர்கரில் பீஸாவில் இந்த மாதிரி எல்லாம் வந்து நம்மளுக்கு நடுவில் வச்சு தருவாங்க. இந்த மாதிரி குளிர்கால சீசனில் வந்து லெட்யூஸ் நல்லா வளருங்க. மற்ற வெயில் காலத்துலலாம் நம்ம ஊரில் லெட்யூஸ் வந்து அவ்வளோவா வளராது. இலைகளும் கொஞ்சம் சின்னதாக தான் இருக்குது. ஒரு காலிஃப்ளவர் மறுபடியும் நம்மளுக்கு வந்துட்டுருக்குங்க. ஓரளவுக்கு பெருசாயிடுச்சு. இன்னொரு நாலஞ்சு நாள் போனால் நம்மளுக்கு ஒரு காலிஃப்ளவர் அறுவடைக்கு கிடைக்குங்க.
இந்த பக்கம் நம்ம சப்போட்டா செடியில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் எறும்பு இருந்தது. நான் வந்து நல்லா தண்ணியவே தான் வேகமாக அடித்து விட்டேங்க. மருந்து எதுவும் தெளிக்கலை, எறும்பு பொடி கூட போடலை. பாருங்கள், இப்போ வந்து சப்போட்டாக்கள் கொஞ்சம் அந்த எறும்பெல்லாம் இல்லாமல் நல்லா வந்துட்டுருக்குது. இது வந்து ஒரு ஓவல் சப்போட்டா வெரைட்டி. பழம் நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. நம்ம தோட்டத்தில் எங்கே வேணால் நான் வருவேன், என்னை கேட்க ஆளே இல்லை அப்படிங்கிற மாதிரி ரெண்டு மூணு செடிகள் வந்துட்டுருக்கும். அது வந்து கேசவர்த்தினி ஒன்றுங்க. பாருங்கள், ஒரு விதையில ஒரு பூவில் இவ்வளோ விதைகள் இருக்குது. அப்போ இதெல்லாம் கீழே விழுகும்போது நம்மளுக்கு எக்கச்சக்க கேசவர்த்தினி செடி வருது. ஒரு சிஸ்டர் கூட கேசவர்த்தினி விதை கேட்டிருக்காங்க. கண்டிப்பாக நான் அவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் மழை முடிஞ்சோன்னே விதைகள் சேகரித்து அனுப்பிச்சி வைக்கலாம் அப்படின்ட்டு இருக்கேங்க. நம்ம தோட்டம் பொறுத்த வரைக்கும் கேசவர்த்தினி நம்மளுக்கு சூப்பராக வளருங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா அடுத்தது கரிசலாங்கண்ணியும் அதே மாதிரி தான். ஒரே ஒரு கான் இருந்ததுங்க, அதை வந்து பொறிச்சிக்கிட்டேன். இது சிவப்பு கான் வெரைட்டி, அதனால் நம்மளுக்கு ரொம்ப பெருசாக மாட்டேங்குது. பாருங்கள், எவ்வளோ சூப்பராக சிகப்பு கலராக இருக்குது பாருங்கள். இது வந்து பிஞ்சாக தான் இருக்குதுங்க. கலர் மட்டும் சிகப்பாக இருக்குது. ஒரே ஒரு கான் பாப்பா கலவாக ஒரு கான் கிடச்சிருக்குதுங்க. நீங்கள் இப்போ பார்க்குறது வந்து பார்ஸ்லே. பார்ஸ்லேவும் நம்ம வந்து இந்த மாதிரி சாலடில் இந்த மாதிரியெல்லாம் யூஸ் பண்ணலாம். பர்கரில், ப்ரெட்டுக்கு நடுவில். நான் சொன்ன மாதிரி அடுத்து பாருங்கள், இந்த விதை வந்து வெள்ளை கரிசலாங்கண்ணியோட விதைங்க. ஒவ்வொரு பூவில் அத்தனை விதைகள் வந்து விழுகிறதுக்கு தயாராக இருக்குதுங்க. கண்ணில் கண்ட இடத்துலலாம் வந்து கரிசலாங்கண்ணி, கேசவர்த்தினியும் அப்புறம் சிவப்பு பொன்னாங்கண்ணி கீரையும் நான் மட்டும் என்ன விட்டவளா அப்படின்னு சொல்லிட்டு படர்ந்து படர்ந்து அங்கங்கே வந்துகிட்டே இருக்குங்க. இவங்களுக்கெல்லாம் பெருசாக மெயின்டெனன்ஸ் தேவையில்லை. நீங்கள் பார்க்குற இந்த செடிகள் நம்ம சொந்தக்கார அக்கா வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்த செடிகள். அவங்களால மெயின்டைன் பண்ண முடியலன்னு நம்மக்கிட்ட கொடுத்துருக்காங்க. இனி வர நாட்களில் இவங்களும் நம்ம வீடியோவில் வருவாங்க. இவங்களையும் நமக்கு தோட்டத்து செடிகள் போல் நல்லா கொண்டு வந்து நல்லா வளர்த்தணுங்க. சப்போட்டா, கத்திரிக்காய், அப்புறம் ரெயின் லில்லி, அடினியம், அப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் மல்பெரி, இன்னும் சில சில மிளகாய், இந்த மாதிரி நிறைய செடிகள் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் கொஞ்சம் நோய் இருக்குது. இவங்களையெல்லாம் சரி பண்ணி நம்மளும் வந்து இவங்கள நல்லா கொண்டு வர ட்ரை பண்ணணும். இன்னும் இவங்களை எதுவுமே மாற்றி வைக்கலை. பாருங்கள், ரெண்டு லெமனோடு இருக்காங்க. நம்ம தோட்டம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.